அறிவற்ற நிலை என்பது எல்லா அறிவுகளையும் ஒருங்கே அடைக்கப்பட்ட, ஒருங்கே இணைக்கப்பட்ட ஒரு இடமாகும். அந்த அறிவற்ற இடத்தில் மூன்று காலங்களும் இல்லை. அங்கே இருக்கும் நிலையை அடைந்த ஒருவருக்கு காலம் கடந்த கலாதீத நிலையில் இருப்பார். அவர் எந்த நேரத்திலும் எந்த ஒரு ஆராய்ச்சியையும் செய்ய மாட்டார். அங்கே கேள்வியும் இல்லை, பதிலும் இல்லை. அங்கே எந்த கலையும் இல்லை, அங்கே எந்த குருவும் இல்லை, அங்கே எந்த சிஷியனும் இல்லை, அங்கே எந்த பிரபஞ்சமும் இல்லை. எதுவும் இல்லாத அந்த அறிவற்ற நிலையே, உணர்வற்ற நிலையே இறைநிலையாக, அருட்பெருஞ்சோதி நிலையாக இருக்கின்ற நிலையாகும்.